மக்கள் பிரச்சினையை பற்றி பேச சட்டசபையை குறைந்தது ஐந்து நாட்களாவது நடத்த வேண்டும் என்று சபாநாயகருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட திமுக காங்கிரஸ் உறுப்பினர்களை புதுச்சேரி சபை காவலர்கள் குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினர். புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது பட்ஜெட் கூட்டத்தொடர் மார்ச் பத்தாம் தேதி துவங்கி மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி முடிந்தது. ஆறு மாதத்திற்கு ஒருமுறை சட்டப்பேரவை கூட்ட வேண்டும் என்ற விதியின் கீழ் இன்று பேரவை கூடியது. சபாநாயகர் செல்வம் திருக்குறள் வாசித்து சபையை தொடங்கினார். தொடர்ந்து இறந்த தலைவர்களுக்கு இரங்கல் தீர்மானமும் இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவியேற்ற சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்து தீர்மானங்களை சபாநாயகர் வாசித்துக் கொண்டிருந்தார். அப்போது எழுந்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட இன்சூரன்ஸ் திட்டம் செயல்படுத்தப்படவில்லை, மூன்று மாதமாக ரேஷன் அரிசி வழங்கப்படவில்லை, சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை, குடிநீரால் பத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து இருக்கிறார்கள், இதனை பற்றி பேசுவதற்கு சட்டசபையை குறைந்தது ஐந்து நாட்களாவது நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதனை சபாநாயகர் செல்வம் ஏற்க மறுத்த போது சபாநாயகருடன் திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சட்டசபையில் கடுமையான அமளி நிலவியது. இதனை அடுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றுங்கள் என்று சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டதை சபை காவலர்கள் எதிர்க்கட்சித் தலைவர்கள் சிவா உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களையும் குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினர். தொடர்ந்து சட்டசபை மைய மண்டபம் அருகே அமர்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுச்சேரி அரசை கண்டித்தும் முதலமைச்சரை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நிறைய பேர் புதுச்சேரியில இப்ப பத்து பேர் மேல செத்து இருக்கிறாங்க. இந்த வாரத்துல மிகப்பெரிய மக்கள் பீதி அடைஞ்சிருக்கிறாங்க. இதை பத்தி விவாதிக்கணும். இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குதுன்னு சொல்லணும். ஏற்கனவே சட்டமன்றத்தை அறிவிச்ச பல திட்டங்கள், குறிப்பா வந்து கடல் நீரை குடிநீர் ஆக்குறது, கிருஷ்ணகிரி குடிநீரை கொண்டு வர்றது, சங்கராபரணி ஆற்றுப்படுகையிலிருந்து தண்ணி எட்டுன்னு வர்றது, பாலாற்றுலேருந்து தண்ணி எட்டுன்னு வர்றது, பிரெஞ்சு அரசாங்கத்தோட போன திட்டமான ஏஎஃப்டி வந்து நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இது எல்லாமே போன சட்டமன்றத்துல அறிவிச்சாங்க. ஏன்னா புதுச்சேரியினுடைய குடிநீர் தேவை ரொம்ப அவசியம் ஆயிடுது. ஆர்டி கம்பெனியை கொடுத்துட்டு அவன் தண்ணி பூரா உறிஞ்சி எடுத்துட்டு புதுச்சேரி மக்களுக்கு குடிக்கிற தண்ணி இல்லை. இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலை புதுச்சேரி போடப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம்லாம் ஃபெயிலியர் ஆகி அது எல்லாமே வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. நாம அந்த கடமையில இருக்கிறோம். அதை கேட்க வரும்போது எங்களுக்கு தூக்கி போட்டு ஜனநாயக விரோதமா தூக்கி போட்டிருக்காங்க. இதை கண்டிச்சு நாங்க இன்னைக்கு போராட்டம் பண்ணிருக்கோம்.